இந்தி எதிர்ப்பில் காட்டும் அதே அக்கறையை தமிழ்மொழி வளர்ச்சியில் தமிழக அரசு காட்டாதது ஏன் என மருத்துவர் ராமதாஸ் வினவியுள்ளார். மும்மொழி கொள்கையை எதிர்ப்பது எந்த அளவுக்கு நியாயமானதோ தமிழை கட்டாய பாடமாக்குவதும் பயிற்று மொழியாக்குவதும் அதைவிட நியாயமானது, முக்கியமானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தாய்மொழியின் பெருமையையும் அதை வளர்க்க வேண்டியதன் தேவையையும் வலியுறுத்தக்கூடிய உலக தாய்மொழி நாள் நாளை கடைபிடிக்கப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நாளில் அன்னை தமிழ்மொழியின் வளர்ச்சிக்காக உழைக்கும், குரல் கொடுக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் கடந்த இருபத்தாறு ஆண்டுகளாக தொடர்ந்து வலியுறுத்தி வரும் போதிலும் அன்னை தமிழை கட்டாய பாடமாகவும் பயிற்று மொழியாகவும் நடைமுறைப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காதது கண்டிக்கத்தக்கது என்றும் சாடியுள்ளார். அன்னை தமிழின் வளர்ச்சிக்கு பங்களிக்காமல் உலக தாய்மொழி நாளை கடைபிடிப்பது சற்றும் பொருளற்றது, பயனற்றது என்பதுதான் பாமகவின் உறுதியான நிலைப்பாடாகும். உலக தாய்மொழி நாள் அறிவிக்கப்படுவதற்கு முன்பிருந்தே தமிழ்நாட்டில் தமிழ்மொழியை கட்டாய பயிற்று மொழியாகவும் பாடமாகவும் அறிவிக்க வேண்டும் என்று பாமக வலியுறுத்தி வருகிறது. உலக தாய்மொழி நாள் அறிவிக்கப்பட்டவுடன் ஒவ்வொரு ஆண்டும் உலக தாய்மொழி நாளில் அன்னை தமிழை பயிற்று மொழியாகவும் பாடமொழியாகவும் அறிவிக்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதே நாளில் தமிழ் கட்டாய பாடம், தமிழ் கட்டாய பயிற்றுமொழி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழை தேடி என்ற தலைப்பில் சென்னையில் தொடங்கி மதுரைக்கு எட்டு நாள்கள் தமிழன்னை சிலையுடன் பரப்புரை பயணம் மேற்கொண்டேன். ஆனால் அந்த கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றவில்லை. உலகின் அனைத்து நாடுகளிலும் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் தாய்மொழிதான் பயிற்று மொழியாக திகழ்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழை படிக்காமலும் தமிழில் படிக்காமலும் பட்டம் பெற முடியும் என்ற அவல நிலை நிலவுகிறது. இந்த நிலையை மாற்ற திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது? இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழை கட்டாய பயிற்றுமொழி ஆக்க வேண்டும் என்று வலியுறுத்தி நூற்றி இரண்டு தமிழறிஞர்கள் சாகும் வரை உண்ணாநிலை மேற்கொண்டனர். அதைத் தொடர்ந்து எட்டாம் வகுப்பு வரை தமிழை கட்டாய பயிற்று மொழியாக்கி சட்டம் கொண்டு வருவதற்கு ஒப்புக்கொண்ட தமிழக அரசு ஐந்தாம் வகுப்பு வரை தமிழை பயிற்று மொழியாக்கி அரசாணை பிறப்பித்தது. ஆனால் அடுத்த சில மாதங்களிலேயே அந்த அரசாணை செல்லாது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதை எதிர்த்து தமிழக அரசின் சார்பில் இரண்டாயிரமாவது ஆண்டில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அந்த வழக்கு இருபத்தைந்து ஆண்டுகளாக உச்சநீதிமன்றத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதை விசாரணைக்கு கொண்டு வருவதற்கோ அல்லது கட்டாய பயிற்றுமொழி சட்டத்தை நிறைவேற்றுவதற்கோ தமிழக அரசு இன்று வரை நடவடிக்கை எடுக்கவில்லை. உலக தாய்மொழி நாள் அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்தே தமிழ் பயிற்றுமொழிக்கான அரசியல் போராட்டமும் சட்ட போராட்டமும் தொடங்கியது. ஆனால் அதன் பின் கால் நூற்றாண்டுக்கு மேலாகியும் இன்று வரை அன்னை தமிழுக்கு ஆட்சி பீடம் கிடைக்கவே இல்லை.
அதேபோல் எனது அழுத்தம் காரணமாக தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு வரை தமிழை கட்டாய பாடமாக்கி இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் அப்போதைய முதல்வர் கலைஞர் சட்டம் கொண்டு வந்தார். அதன்படி இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறாம் ஆண்டு முதல் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் கட்டாயம் ஆக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அதுவும் நடக்கவில்லை. இது தொடர்பான வழக்கும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் தான் உள்ளது. ஆனால் அந்த வழக்கை விசாரணைக்கு கொண்டு வந்து தமிழை கட்டாய பாடமாக்க தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை திணிப்பதற்கு தமிழக அரசும் கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிப்பது மிகவும் சரியானது. மும்மொழி கொள்கையை எதிர்ப்பது எந்த அளவுக்கு நியாயமானதோ தமிழை கட்டாய பாடமாக்குவதும் பயிற்றுமொழியாக்குவதும் அதைவிட நியாயமானதும் முக்கியமானதுமாகும். தமிழக அரசுக்கு உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழை பயிற்று மொழியாகவும் பாட மொழியாகவும் மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் மும்மொழி கொள்கையை மட்டும் எதிர்ப்பது சந்தர்ப்பவாத அரசியலாகவும் தமிழ் மொழிக்கு இழைக்கப்படும் துரோகமாகவும் தான் பார்க்கப்படும். எனவே உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள தமிழ்மொழி தொடர்பான வழக்குகளை மிக விரைவாக விசாரணைக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிகளிலும் தமிழை கட்டாய பாடமாகவும் கட்டாய பயிற்று மொழியாகவும் நடைமுறைப்படுத்த தமிழக அரசு ஆக்கப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.